சட்டை இல்லாம வந்தவன் ஆசீர்வாதத்தோட வந்ததுனால ஒரு வீட்டையும் ஒரு பிசினஸையும் ஆசீர்வதிக்க முடியும்னா சாபத்தை விட ஆசீர்வாதம் பெரியது என்று நான் சொல்லுகிறேன். எத்தனை பேர் சபிச்சாலும் கர்த்தர் தூக்கி நிறுத்துகிறார். ஆசீர்வாதம் சாபத்தை மேற்கொள்ளும் என்று சொல்லுகிறேன். ஒரு நாளும் சாபம் ஆசீர்வாதத்தை மேற்கொள்ள முடியாது. ஒரு நாளும் காலையில் எந்திரிச்சோன்னா ஐயோ இன்னைக்கு எந்த பிரச்சனை வரப்போகுது அப்படி எந்திரிக்காதீங்க. எந்திரிக்கும் போதே உங்களுடைய சத்தம் எப்படி இருக்குன்னா, I am a blessed man, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. இந்த மனநிலையில தான் நீங்க நடக்கணும். நம்ம பல நேரங்கள் என்ன நினைச்சுக்கிறோம்னா, நெகட்டிவ் is powerful தென் பாசிட்டிவ்னு நம்ம நினைக்கிறோம். எதிர்மறையானது ஆசீர்வாதத்தை விட சாபம் ஆபத்தானதுன்னு நம்ம நினைக்கிறோம். நான் சொல்றேன், சாபத்தை விட ஆசீர்வாதம் ஆபத்தானது. ஏன்னா நம்ம கேட்கிற ஸ்டோரிஸ்லாம் அந்த மாதிரி. நம்ம கேட்கிற கதையே எங்கேயோ சபிச்சு இதாயிருச்சு, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, வாழ்க்கையே போச்சு, முடிஞ்சிருச்சு. இதையே கேட்டு கேட்டு நம்ம மனசுல என்ன நம்பிட்டோம்னா, சாபம் ரொம்ப டேஞ்சரஸ், ஐயோ பக்கத்துல போயிடக்கூடாது. நான் சொல்ற கதையை கேளுங்க. இந்த கதையை கேட்டீங்கன்னா ஆசீர்வாதத்து மேல நம்பிக்கை வரும். அவன் அப்பா தூக்கி போ அப்பாட்ட இருந்து பிரிச்ச தம்பி அண்ணனுங்களாம் தூக்கி போட்ட ஒரு மனுஷன் சட்டை இல்லாம வந்தவன் ஆசீர்வாதத்தோட வந்ததுனால ஒரு வீட்டையும் ஒரு பிசினஸையும் ஆசீர்வதிக்க முடியும்னா சாபத்தை விட ஆசீர்வாதம் பெரியது என்று நான் சொல்லுகிறேன். அவன் கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார், அண்ணனுங்களாம் சபிக்கிறாங்க. ஆடுறான் அவன் சொப்பனக்காரன், இவன் பெரிய ஆளா, இவன் சொப்பனம் என்னவா முடியுது, அதுக்கு பேர் தான் சாபம். பார்க்கலாம், இவன் மேல எழும்பிடுவானான்னு பார்க்கலாம், ஒண்ணுமில்லாம ஆக்கிறண்டா உன்னை, இதுதான் சாபம். எத்தனை பேர் சபிச்சாலும் கர்த்தர் தூக்கி நிறுத்துகிறார். ஆசீர்வாதம் சாபத்தை மேற்கொள்ளும் என்று சொல்லுகிறேன். ஒரு நாளும் சாபம் ஆசீர்வாதத்தை மேற்கொள்ள முடியாது. நான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்குறேன். எத்தனை பேர் உங்களை சுத்தி உங்களை சபிச்சாலும் போய் ஆசீர்வாதத்தை எடுத்து பேசிக்கிட்டே இருங்க. இந்த ஆசீர்வாதத்தை பேச பேச அத்தனை சாபங்களும் உங்களுக்கு நன்மையாக கர்த்தர் திருப்புவா. அததான் யோசேப்பு சொல்றாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோட காப்பதற்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். Every curse was turned into a blessing. சாபம் ஆசீர்வாதமாய் மாறினது. Because I am conscious of blessing. ஏனென்றால் ஐயோ இப்படி சபிச்சிட்டானுங்களே, இப்படி பேசிட்டானுங்களே நினைச்சிட்டு வரல. சொப்பனத்தை காட்டிட்டார்ல, கர்த்தர் செஞ்சு காட்டுவாரு. சொன்னவர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடுவதில்லை. நான் சொல்றேன், எது உங்கள் நினைவில் தங்குகிறது? உங்க நினைவுல தங்குறது என்ன? ஊர் உலகத்துல சபிச்சவங்க வார்த்தை தங்குதா? கர்த்தர் சொல்ற வார்த்தை தங்குதா? அவர் சொல்றாரு, ஆசீர்வதிக்கிறேன், ஒருவரும் அதை மாற்ற முடியாது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சோன்னா ஐயோ இன்னைக்கு எந்த பிரச்சனை வரப்போகுது அப்படி எந்திரிக்காதீங்க. எந்திரிக்கும் போதே உங்களுடைய சத்தம் எப்படி இருக்குன்னா, I am a blessed man, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. இந்த மனநிலையில தான் நீங்க நடக்கணும்.
நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீங்க வந்து என்னால முடியாது பிரதர், எனக்கே கஷ்டம், எனக்கே ஒண்ணும் இல்ல, என் பேர்ல ஏகப்பட்ட கடன் இருக்கு, அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன ப-? நான் என்ன சொல்றேன்னா, அப்ப நாலேஜ் ஃபுல்லா பிரச்சனையால் நிறைச்சு வச்சிருக்கிறீங்க. கரெக்டா? உங்களுடைய மனசுல ஃபுல்லா என்ன இல்லைன்றதை சொல்லி கொடுத்துருக்கீங்க. நான் சொல்றேன், இனிமே என்ன இல்லைன்னு பேசாதீங்க, என்ன இருக்குன்னு சொல்லி கொடுங்க. சுதந்திரம் இருக்கிறது, நன்மை இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது, தேவ தூதர்கள் இருக்கிறார்கள், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் இருக்கிறார், மரண இருள நடந்தாலும் கர்த்தர் என் கூட வரார் என்கிற நினைவை என்னுடைய ஞாபகத்திற்கு நான் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆமென். We think what we see. நான் எதை பார்க்கிறேனோ அதுதான் என்னுடைய மனதுக்கு போகுது. தெரியுமா உங்களுக்கு? ஒரு குழந்தைக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, அந்த குழந்தை பார்த்தே அப்சர்வ் பண்ணுது. எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, எங்க வீடு எது, எங்களுக்கு என்னென்ன பொருள் இருக்கு, எங்க அப்பா என்ன வண்டி வச்சிருக்கிறாரு, பார்த்து பார்த்து அப்சர்வ் பண்ணிட்டு மைண்ட் செட் பண்ணுது. ஓகே, எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எங்க வீடு இவ்வளவு பெருசு, எங்க அப்பா அம்மானால இதெல்லாம் வாங்கி தர முடியும், எங்க அப்பா இந்த வண்டி தான் வச்சிருக்கிறா. சோ மைண்ட் செட் என்ன பண்ணுதுன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகுது. இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைகளை கூட்டு வரப்ப பாக்குது, ஏய் என் ஃப்ரெண்டு மாத்திரம் கார்ல வரா, இந்த ஃப்ரெண்ட் இன்னொரு கார்ல வரா, ஆனா எங்க அப்பா வண்டி. அப்ப என்ன திங்க் பண்ணுதுன்னா, ஓகே நம்ம அப்பானால முடிஞ்சது அவ்வளவுதான், இதுதான் என்னுடைய ஐடென்டிட்டி, இதுதான் என்னுடைய பேக்ரவுண்ட் நினைச்சு ஒரு ஒரு பேக்ரவுண்டை ஃபிக்ஸ் பண்ணதுல நான் சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட நீங்கள் தேவனாலே பிறந்தவர்கள். இனி உங்களை சுத்தி இருக்கிறத பார்க்க கூடாது, தேவன் உங்களுக்கு என்னவெல்லாம் வைத்திருக்கிறார், தேவன் என்ன சுதந்திரத்தை எல்லாம் வைத்து போகிறார் என்பதை நினைக்கும் போது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவருடைய ஆசீர்வாதம் எங்கள் மேல் இருக்கிறது என்கிற மனநிலையில நீங்க நடக்கணும். ஆமென்.